பெரம்பலூரிலிருந்து முகநூல் நேரலை வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆகஸ்ட் பதினேழு தமிழர் எழுச்சி நாள் ஆண்டுதோறும் கடைபிடித்து வருகிறோம். இடைவெளியில் இன்னும் ஐந்து நாட்களே உள்ளன. இது குறித்து உங்களோடு சில தகவல்களை நான் பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். மாவட்டம் தோறும் இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது என்பதை அறிவேன். அதற்கான கருப்பொருள் என்ன என்பதை ஏற்கனவே நான் முகநூல் நேரலை வாயிலாகவும் நிகழ்ச்சிகளின் பொதுக்கூட்டங்களின் வாயிலாகவும் கூறியிருக்கிறேன். திருச்சிராப்பள்ளியில் நாம் நடத்திய மதச்சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணி, அது குறித்து விரிவாக நாம் பேசியிருக்கிறோம். அதே கருப்பொருளைத்தான் இந்த பிறந்தநாள் விழாவுக்கான மையப்பொருளாக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். கவியரங்குகளாக, கருத்தரங்குகளாக, பொதுக்கூட்டங்களாக முன்னெடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மீண்டும் அதனை நான் நினைவூட்டுகிறேன். பிறந்த நாள் கொண்டாட்டம் என்பது கேக் வெட்டுவது, வேட்டு வெடிப்பது போன்ற ஆடம்பர நிகழ்வுகளை ஒருங்கிணைப்பதல்ல. கருத்தியல் அடிப்படையில் நிகழ்வுகளை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கடந்த பல ஆண்டுகளாகவே இதனை நடைமுறைப்படுத்தி வருகிறோம். நான் ஏற்கனவே சொன்னதைப் போல கடந்த ஆண்டு சமூக நீதி சமூகங்களின் ஒற்றுமை பிறந்த நாளுக்கான கருப்பொருள். இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் மதச்சார்பின்மை காப்போம். அண்மையிலே வாட்ஸ்அப் மூலமாக தெரிய வந்த செய்தி, இரண்டாயிரத்தி பதினாறிலேயே இதே கருப்பொருளை நாம் பிறந்த நாள் கருப்பொருளாக முன்னெடுத்திருக்கிறோம் என்பதாகும். ஆக ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு மதச்சார்பின்மை காப்போம் என்பதை வலுவாக பேசியிருக்கிறோம். மக்களிடத்திலே அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறோம் என்பதை எண்ணி பார்க்கிற போது தலை நிமிர்கிறது, நெஞ்சு உயர்கிறது. நாம் நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கை நின்று ஒரு அங்குலம் கூட வழுவாமல் நழுவாமல் தொடர்ந்து அதே உறுதிப்பாட்டோடு பயணிக்கிறோம் என்பதாகும். இன்றைய சூழலில் மதச்சார்பின்மைக்கு எந்த அளவுக்கு நெருக்கடி இருக்கிறது என்பதை திருச்சிராப்பள்ளியிலே நாம் நடத்திய பெருந்திரள் பேரணியின் போது தீர்மானங்களாக நிறைவேற்றியிருக்கிறோம். அந்த தீர்மானங்களை விளக்கி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நமது கட்சியின் சார்பில் பொதுக்கூட்டங்களையும் நடத்தி முடித்திருக்கிறோம். ஒரு சில மாவட்டங்களில் மழை காரணமாகவும் வேறு சில நிர்வாக சிக்கல்களின் காரணமாகவும் நடத்த இயலாமற் போய்விட்டது. ஐந்து அல்லது ஆறு மாவட்டங்களில் நடைபெறவில்லை. முப்பதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் வெற்றிகரமாக நடந்தேறி இருக்கிறது. நான் சென்னையிலும், அதாவது செங்கல்பட்டில் ஒருங்கிணைக்கப்பட்ட நிகழ்ச்சியிலும் ராணிப்பேட்டையில் ஒருங்கிணைக்கப்பட்ட நிகழ்ச்சியிலும் பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்று தீர்மானங்களை விளக்கி பேசியிருக்கிறேன். அதைப்போல அனைத்து ஒருங்கிணைந்த மாவட்டங்களிலும் இந்த கூட்டங்கள் சிறப்பாக நடந்தேறியுள்ளன. இப்போது ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறோம். அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இரண்டு கட்டங்களாக நடந்திருக்கின்றன. ஒன்பதாம் தேதி சென்னையிலும் விழுப்புரத்திலும் நடந்தன. பதினோராம் தேதி நேற்று தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நடந்துள்ளன. நான் பெரம்பலூரிலே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றேன். இப்படி அடுத்தடுத்து நாம் கருத்தியல் சார்ந்த பரப்புரைகளை மேற்கொண்டு வருகிற அதே வேளையில் பிறந்த நாளை ஒட்டி முன்னெடுக்கிற நிகழ்வுகளிலும் அதே கருத்தை வலியுறுத்த வேண்டும், அதனை தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும், அதனை வெகு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும்.
விவாதத்திற்குரிய, உரையாடலுக்குரிய பேசுபடு பொருளாக அதனை கூர்மைப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில்தான் இந்த ஆண்டுக்கான பிறந்த நாள் கருப்பொருளாக மதச்சார்பின்மை காப்போம் என்பதை அறிவித்திருக்கிறோம். எனவே இயக்கத் தோழர்கள் மாவட்டம் தோறும் நடத்துகிற நிகழ்வுகளில் அரங்க நிகழ்வுகளாக கூட ஒருங்கிணைக்க வேண்டும். ஆங்காங்கே மதச்சார்பின்மை காப்போம் என்கிற பெயரில் பிறந்த நாள் விழாவை நடத்தலாம், நடத்த வேண்டும். வழக்கம் போல பிறந்த நாளையொட்டி பேச்சு போட்டி ஆகஸ்ட் முப்பது முப்பத்தோராம் தேதி வரையிலும் கூட நீட்டிக்கலாம். பதினேழாம் தேதி தான் நடத்த வேண்டும் என்றில்லை. கவிதை போட்டி, திருக்குறள் ஒப்பித்தல், பெண்களுக்கான போட்டிகள், விளையாட்டுப் போட்டிகள் மாநில அளவில் அல்லது மாவட்ட அளவில் கபாடி போன்ற நம்முடைய பாரம்பரியமுள்ள விளையாட்டு போட்டிகள், விளையாடு விளையாட்டுகளை போட்டிகளாக நடத்தி இளைஞர்களிடையே இந்த இயக்கத்தின் கருத்தியலை எடுத்துச் செல்ல வேண்டும், அவர்களுக்கு பரிசளிக்க வேண்டும். சின்னம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என்பதனால் ஏழாம் தேதி புதுதில்லியிலிருந்து நான் சென்னை வந்து, சென்னையிலிருந்து பெரம்பலூர் வந்து இன்றைக்கு பன்னிரெண்டாம் தேதி வரையில் நான் இங்கேயே தங்கியிருக்கிறேன். என்றாலும் கூட இடையிலே சென்னைக்கும் அரூருக்கும் சென்று அங்கே நடைபெற்ற நிகழ்வுகளில் பங்கேற்று உரையாற்றியிருக்கிறேன். அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திலும் கவின் படுகொலையை கண்டித்து ஒருங்கிணைக்கப்பெற்ற நிகழ்விலும் பங்கேற்றிருக்கிறேன். மிகவும் ஒரு ஆபத்தான நிலையில்தான் சின்னம்மா அவர்கள் மருத்துவமனையிலே இருக்கிறார். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு சுய நினைவை இழந்த நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பெற்று இருபத்தி நான்கு மணி நேரமும் மருத்துவர்கள் கண்காணித்து அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்கு போராடி கொண்டிருக்கிறார்கள்.
அதனால் நானும் இங்கேயே இருக்கிறேன். இந்த நிலையில் தோழர்கள் பல மாவட்டங்களிலிருந்து நாள்தோறும் நூற்றுக்கணக்கிலே வந்து போவது பெரும் சங்கடத்தை ஏற்படுத்துகிறது. இயக்கத்தோழர்கள் தயவு கூர்ந்து இது போன்ற நெருக்கடியான ஒரு சூழலில் என்னை மேலும் நெருக்கடிக்கு உள்ளாக்க வேண்டாம், பெரம்பலூருக்கு தேடி வர வேண்டாம், மருத்துவமனைக்கு வந்து சின்னம்மாவை பார்க்க வேண்டும் என்ற என்கிற முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். அவர் நலம் பெற்று உடல் தேறி மீண்டு வீட்டுக்கு திரும்ப வேண்டும் என்கிற ஒரு ஏக்கத்தோடு வலியோடு மருத்துவமனையில் இருக்கிற சூழலில் இயக்கத்தோழர்கள் இங்கே வந்து குவிவதை தயவு கூர்ந்து தவிர்த்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த பிறந்த நாள் விழாவை நடத்த வேண்டாம் என்று ஒருங்கிணைப்பாளர்களை கேட்டுக்கொண்டேன். ஆனாலும் விரிவான ஏற்பாடுகளை செய்துவிட்ட சூழலில் இது வெறும் பிறந்த நாள் கொண்டாட்டம் இல்லை, ஒரு கருத்தியல் சார்ந்த நிகழ்வுதான், கட்சிக்கான அரசியல் பணிதான். அம்மா நலம் பெற்று திரும்புவார் என்று நம்புவோம். எனவே இந்த நிகழ்வை இதனை காரணம் காட்டி தள்ளி போட வேண்டாம் என்கிற கருத்தை அவர்கள் முன்வைத்து, நானும் அதற்கு இசைவளித்து, அதன் அடிப்படையில் சென்னையிலே ஆகஸ்ட் பதினாறாம் தேதி மாலை நான்கு மணி அளவிலே காமராஜர் அரங்கிலே இசை நிகழ்ச்சியோடு தமிழர் எழுச்சி நாள் தொடங்க உள்ளது, நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் மக்கள் நீதி மய்யத்தின் நிறுவனரும் மாநிலங்களவை உறுப்பினருமான மதிப்பிற்குரிய உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் பங்கேற்று வாழ்த்த இருக்கிறார். அதேபோல இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்களும் இதில் பங்கேற்க இருக்கிறார். கவிஞர் விவேகா தலைமையில் கவியரங்கம் நடைபெற உள்ளது. அண்ணன் திண்டுக்கல் லியோனி அவர்கள் பங்கேற்று பேச இருக்கிறார். அதைப்போல தமிழகத்தின் தலை சிறந்த ஆளுமைகளாக விளங்குகிற பெண்மணிகள், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி வனிதா அவர்களும் புகழ்பெற்ற திரைப்பட இயக்குனர் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் அவர்களும் இந்த நிகழ்விலே பங்கேற்க இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே முன்னணி தோழர்கள் சென்னை காமராஜர் அரங்கில் நடைபெறவுள்ள இந்த நிகழ்வில் பங்கேற்று அதனை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு கொண்டாட்ட நிகழ்வு அல்ல. நாம் முன்னெடுக்கக்கூடிய பல்வேறு அரசியல் நடவடிக்கைகளுள் இதுவும் ஒரு அரசியல் நடவடிக்கை. திருச்சிராப்பள்ளியிலே நடத்தியது பெருந்திரள் பேரணி. சென்னையிலே காமராஜர் அரங்கில் நடைபெற இருப்பது கவியரங்கமாகவும் வாழ்த்தரங்கமாகவும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இரண்டுக்குமான தலைப்பு, இரண்டுக்குமான பொருள், இரண்டுக்குமான அரசியல். திருச்சியில் நடந்த பேரணிக்கும் சென்னையிலே நடக்கிற நிகழ்வுக்குமான கருத்தியல் ஒன்றுதான், மதச்சார்பின்மை காப்போம். இது தேசிய அளவிலான பார்வை கொண்ட ஒரு அரசியல் முழக்கம். நாம் தமிழ்நாட்டில் வலுவாக இருக்கிற ஒரு அரசியல் கட்சி, தேசிய கட்சி அல்ல, ஒரு மாநில கட்சி. நமக்கு மாநில உரிமைகள் தொடர்பான விழிப்புணர்வு இருந்தால் போதும் என்று சிலர் எண்ணக்கூடும். சில பிரச்சனைகளை தேசிய அளவில் தான் அணுக வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சாதிய பிரச்சனைகளை ஒரு மாநில பிரச்சனையாக பார்த்துவிட முடியாது. சாதி ஒழிப்பு அரசியல் என்பது ஒரு மாநிலத்துக்குள்ளே சுருங்கிவிடக்கூடிய அரசியல் அல்ல. தேசிய அளவில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைத்து முன்னெடுக்க வேண்டிய ஒரு மகத்தான அரசியல்தான் சாதி ஒழிப்பு அரசியல். ஆகவே தேசிய பார்வையோடு பார்வையோடு தமிழக அரசியலையும் அணுக வேண்டியிருக்கிறது. தேசிய அளவில் ஜனநாயக சக்திகளிடையே ஒரு ஒருங்கிணைவை, கூட்டுறவை ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது. அந்த புரிதலோடு தான் மதச்சார்பின்மை காப்போம் என்கிற கருத்தையும் நாம் முன்னெடுக்கிறோம். இன்றைக்கு இந்திய அரசியலின் மையமாக இந்த கருத்தியல் தான் இருக்கிறது, மதச்சார்பின்மை என்கிற கருத்தியல் அல்லது கோட்பாடு.
மதச்சார்பின்மைக்கு ஆபத்து இருப்பதனால் அதனை காப்போம், பாதுகாப்போம் என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் அந்த புரிதலோடு தான் இந்த பிறந்த நாளையும் நாம் ஒரு அரசியல் நடவடிக்கையாக மேற்கொள்கிறோம். இயக்கத்தோழர்கள் அந்த புரிதலோடு இந்த நிகழ்வுகளை ஆங்காங்கே ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முன்னணி பொறுப்பாளர்கள், முன்னாள் இந்நாள் மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், மதச்சார்பின்மை காப்போம் தொடர்பான பரப்புரைகளை பல்வேறு வடிவங்களில் முன்னெடுக்க வேண்டும். ஆகஸ்ட் பதினேழு தான் பிறந்த நாள் என்றாலும் கூட அந்த ஒரே நாளில்தான் இதை செய்ய வேண்டும் என்று இல்லை. தொடர்ந்து ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரையிலும் செய்யலாம், அதை தாண்டியும் செய்யலாம். அடுத்த ஆகஸ்ட் முப்பத்தோரு வரையிலும் முப்பத்தோராம் தேதி வரையிலும் கூட இந்த நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கலாம். ஆகவே நிகழ்வு உண்டோ இல்லையோ என்கிற ஐயம் இருக்கலாம். சின்னம்மாவின் உடல்நலம் கவலைக்குரிய நிலையில் இருப்பதனால் அந்த ஐயம் மேலும் வலுவாகி இருக்கலாம். ஏழாம் தேதி கொண்டு வந்து மருத்துவமனையிலே சேர்த்த போது இருந்த நிலை இப்போது மாறி ஒரு முன்னேற்றத்தை காண முடிகிறது. லேசாக கை கால்களை அசைக்கிறார், கண் விழிக்கிறார். அவருடைய உடல்நலம் தேறி வருவதாகவே நான் நம்புகிறேன். மருத்துவர்களும் நாம் மிகுந்த கண்காணிப்போடு சிகிச்சை அளித்து வருகிறோம். மீண்டு வருவார் என்கிற நம்பிக்கையோடு நாம் இருப்போம் என்ற உறுதியை தந்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையோடு தான் பதினேழாம் தேதி நிகழ்வை தொய்வின்றி நீங்கள் நடத்த வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் மாவட்ட அளவிலான நிகழ்வுகள் தவிர்க்கப்படக்கூடாது. எப்போதும் நாம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். எப்போதும் நாம் இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். எப்போதும் நம்முடைய களத்தில் அதற்குரிய செயல் திட்டங்களோடு இயங்க வேண்டும்.
ஒரு இடைவெளி ஏற்பட்டால் கூட பெரும் பின்னடைவு ஏற்பட்டுவிடும். சிறு தொய்வு ஏற்பட்டால் கூட பெரும் பாதிப்பை சந்திக்க நேரிடும். அரசியலில் இருபத்தி நான்கு மணி நேரமும் விழிப்பாகவும் இருக்க வேண்டும், துடிப்பாகவும் இயங்க வேண்டும். எனவே இது ஒரு தனிநபருக்கான பிறந்த நாள் கொண்டாட்டம் என்று கருத வேண்டாம். தமிழர் எழுச்சி நாள் என்கிற பெயரில் தமிழர்களை எழுச்சி பெற செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக இதனை அழுத்தி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பதினாறாம் தேதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்துகிற நிகழ்ச்சியிலும் நான் சேலத்தில் நடைபெறுகிற மாநாட்டில் நான் பங்கேற்க இசைவளித்திருக்கிறேன். அந்த நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு நான் சென்னைக்கு திரும்ப வேண்டும். அதன் பின்னர் மீண்டும் நான் பெரம்பலூருக்கு வர வேண்டும். இந்த சூழல்களையெல்லாம் கருத்தில் கொண்டு தோழர்கள் அவரவர் பகுதிகளில் இருந்து நிகழ்வுகளை ஒருங்கிணைக்க வேண்டும், வெற்றிகரமாக நடத்த வேண்டும், சிறப்புற நடத்த வேண்டும். தோழமை கட்சிகளை சார்ந்த தலைவர்களை ஆங்காங்கே நம்முடைய நிகழ்வுகளுக்காக ஒருங்கிணைக்கலாம். மாவட்ட நிர்வாகத்துக்கு உட்பட்ட மாநில பொறுப்பாளர்கள், ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள் அனைவரையும் அரவணைத்து இத்தகைய நிகழ்வுகளை நடத்த வேண்டும், ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கவின் செல்வ கணேஷ் படுகொலையை கண்டிக்கிற வகையிலும் தமிழ்நாடு அரசே ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிற வகையிலும் தமிழ்நாடு முழுவதும் வெற்றிகரமாக ஆர்ப்பாட்டங்களை நடத்தி முடித்திருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.